செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
இரவில் ஈசிஆர் சாலையில் பெண்களுக்கு நடந்த பயங்கரம். காரில் வந்தவர்கள் யார்? காரில் கட்டப்பட்ட கொடி எந்த கட்சி இது? அம்பலப்படுத்திய அண்ணாமலை. அதுல நம்ம டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த லாஜிக்கோட பேசுறார். எந்த விஷயத்த லாஜிக்கோட பேசுறாருன்னு கேட்டீங்கன்னா, சமீபத்துல சட்டப்பேரவையில ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்களாம். அந்த சட்ட திருத்தம் என்ன கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது தண்டனையை அதிகப்படுத்தியிருக்கின்றார்களாம். பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் யார் செய்தாலும் சரி, குற்றத்தின் அடிப்படையில மரண தண்டனை கூட வழங்குவதற்கான வழிவகை செய்யப்பட்டிருக்கின்றதாம் சட்ட திருத்தத்துல. ஒரு பெண்ணை பின்தொடர்ந்தான் என்றால் அவனுக்கு ஐந்தாண்டு காலம் சிறை தண்டனையாம். இந்த சட்ட திருத்தத்தை பார்த்த உடனே பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எவனுக்குமே வராது. அந்த அளவுக்கு சட்டத்தை கடுமையாக்கி இருக்கிறோம் அப்படின்னு திமுக சொல்லிச்சான். பரவாயில்லையே, சட்ட திருத்தத்தை கொண்டு வந்துட்டாங்க. இனி எவனுமே வந்து பெண்களுக்கு எதிரான வன்முறையை எந்த விதத்திலும் செய்ய போறதில்ல. தமிழகம் அமைதி பூங்காவா இருக்க போது, குறிப்பா பெண்களுக்கு எந்த விதமான தொல்லை இருக்க போறதில்ல அப்படின்னு நினைக்கும் போதுதான் திமுக கொடி கட்டிய காரில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒட்டுமொத்த பெண்களையும் ஈசிஆர் சாலையில மிரட்டி இருக்கிறானுங்க. பதை பதைக்கக்கூடிய நிகழ்வு நடந்திருக்கிறது. நீங்க சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து என்னையா பயன்? அந்த சட்டம் அத்தனையும் புத்தகத்துல தானே இருக்கிறது, நடைமுறைக்கு கொண்டு வரவே இல்லையே. எடப்பாடி பழனிசாமி கூட சொன்னார், சென்னையில ஒரு பனிரெண்டு வயது சிறுமி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்கின்ற பொழுது நீங்க என்னதான் சட்டத்தை திருத்தினாலும் சரி, சட்டத்தை நடைமுறைப்படுத்தாத முன்னாடி எவனும் பயப்பட மாட்டான். எவனுக்காவது ஒருத்தனுக்கு நீங்க திருத்திய சட்டத்தின் அடிப்படையில தண்டனை வாங்கி கொடுத்தீங்கன்னா அப்பதான் என் பயம் இருக்கும். நீங்க தான் கட்சிக்காரன் ஆதரவாளர் என்று சொல்லிவிட்டு அவன் மீது நடவடிக்கை எடுப்பதே வந்து ஆமை வேகத்தில் இருக்குதே, அப்புறம் எவன் பயப்படுவான் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. இப்ப டிடிவி தினகரன் அவர்கள் கூட ஈசிஆர் சாலையில பெண்களுக்கு நடந்த கொடூரத்தின் அடிப்படையில் வச்சு சட்ட திருத்தம் கொண்டு வந்து என்ன பயன்? பெண்களுக்கு இப்படி நடந்து போச்சே, பெண்களுக்கு எங்கேயுமே பாதுகாப்பு இல்லையா? திமுக ஆட்சி வந்த பிறகு அனைத்து மட்டத்திலும் திமுக காரனே இருக்கிறாயா. போதைப் பொருளா திமுக காரன், நில அபகரிப்பா திமுக காரன், கல் குவாரி கொள்ளையா திமுக காரன், கொலையா திமுக காரன், பெண்களுக்கு எதிரான வன்முறையா திமுக காரன், திமுக காரன் இல்லாத இடமே இல்லையா? அதனால சட்ட திருத்தம் கொண்டு வந்தாலும் சரி திமுக காரன் மீது உரிய நடவடிக்கை பாயுமா அப்படின்னு டிடிவி தினகரன் கேட்டிருக்கிறாரு. இவ்வளோ தூரம் கோபப்பட்டு எல்லோரும் பேசுகின்ற அந்த வீடியோ காட்சிகளை நீங்க பார்க்கணுமா இல்லையா? அதை பார்த்துட்டு வந்துருங்க. அதற்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு ஆரோக்கியமான ஆலோசனை வழங்கியிருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமியும் ஒரு விஷயத்தை வலியுறுத்தி இருக்கின்றார். அந்த விஷயம் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் நடந்தது, ஆனா இந்த பெண்கள் விஷயத்துல நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எது நடக்கக்கூடாதான் பார்த்துடலாமா? இப்ப அந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு வந்துருங்க.
பிடிச்சிருக்கான். ஆமா. ஏன்டா? ஏய், ஓடி வராங்கடா டேய். என்னாச்சு? No, no.
No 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 no. Go back, go back. Go back, go back. எவ்வளவு ஃபாஸ்டா எடுக்க முடியுமோ எடுத்துரு. ஏய், டோர் டோர் லாக் பண்ணு.
பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
ஓ ஏ மாமா கால் அடி, மாமா கால் அடி யாராவது.
நீங்க முன்னாடி போகாதீங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. நோ ப்ராப்ளம், பின்னாடி போங்க.
What is happening?
There are a lot of cars. திரும்ப ட்ரை பண்றாங்க. Don't shout.
Oh my God.
மாமாக்கு கால் போடுங்க வீணா.
மாமா கால் போடுங்க யாராவது. This is not safe at all.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. போல ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
Okay okay okay.
Okay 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 okay.
மாமாக்கெல்லாம் கால் போடாதீங்க.
இரு இரு இரு. பேரிகேடு இருக்கு, பேரிகேடு இருக்கு அங்க பேரிகேடு.
யா யா.
ஓகே, வராங்க.
ஏய், கம்மிங்.
உள்ள போயிடு, வீட்டுக்குள்ள.
Oh my God.
ஆமா, உள்ள போயிடு, வீட்டுக்குள்ள போயிடு.
இல்ல இல்ல, கேட் மூடி இருக்கும், கேட் மூடி இருக்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல, நீ நீ
டக்குனு டக்குனு கேட் திறங்க.
நீ இறங்காத இறங்காத இறங்காத, யாரும் இறங்காதீங்க, யாரும் இறங்காதீங்க.
Oh my God.
இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பத பதைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஒரு நான்கு பெண்கள், ஒரு குழந்தை, அந்த கார் ஓட்டுறது ஒரு ஆண். ஆனால் அந்த காரை ஒரு நாலைந்து இளைஞர்கள் ஒரு காஸ்ட்லியான காரில் பின்தொடர்ந்து வந்து காரை குறுக்க விட்டு மிரட்ட பார்க்குறாங்க. ஓடி வந்து கண்ணாடிக்கு முன்பாக நின்று கதவை திறக்க சொல்றாங்க, கதவை எட்டி உதைக்கிறாங்க. இப்படி பல்வேறுபட்ட மிரட்டல்கள். அது மட்டும் இல்லை, எங்கேயோ ஒரு இடத்துல நடந்து போச்சு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்பாக கடைசி வரைக்கும் பின்னாடியே துரத்திக்கிட்டே வரானுங்க. அதற்கு பிறகு நைஸா பெண்களும் சரி அந்த ஆணும் சரி வீட்டுக்கு அருகாமையில வந்து ஆட்களை எல்லாம் கூப்பிட்டு ஆட்களை ஒன்று திரட்டின பிறகுதான் இந்த பெண்களை பின்தொடர்ந்த அந்த ரவுடிகளோ இல்லை மாணவர்களோ இல்லை இளைஞர்களோ அங்க விட்டு விலக்கி சென்று இருக்கின்றார்கள். அதுக்கப்புறம் தான் இந்த பெண்கள்லாம் பத்திரமாக வீட்டில் போய் சேர்ந்திருக்கிறாங்க. சரி, இப்படி பெண்களை பதை பதைக்க விட்ட அந்த ஆட்கள் யாரு, ஏன் அப்படி செஞ்சாங்க அப்படின்றத நாம கொஞ்சம் விரிவா பார்க்கணுங்க. காவல்துறையானது சரியான விளக்கம் அளித்திருக்கிறது. அந்த கார்ல வேற திமுக கொடி கட்டியிருக்குதா? வேற எவன் கொடி கட்டியிருந்தாலும் சரி இந்நேரம் கைது அரங்கேறி இருக்கும். அதான் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஆனா திமுக காரனே இந்த செயலை செய்திருப்பதனால காவல்துறைக்கு உண்மையே உள்ளபடி சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதனால காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இதற்கு ஒரு நீண்ட விளக்கம் அளித்திருக்குது. என்ன விளக்கம் அளித்திருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த கார்ல இருந்த பெண்களா இருந்தாலும் சரி, அந்த காரை பின்தொடர்ந்து வந்த இளைஞர்களாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் காரை நிறுத்தியிருக்கிறாங்க.
அந்த இளைஞர்கள் காரை எடுப்பதற்கு முன்பாக இந்த பெண்கள் வந்து இந்த காரை எடுத்திருக்காங்க, அவங்க கொண்டு வந்தது. அப்படி எடுக்கின்ற பொழுது அந்த காரானது அந்த இளைஞர்களுடைய காஸ்ட்லியான கார்ல அப்படியே உராசிட்டு இருக்குது. அப்படி உராய்வு ஏற்பட்ட பிறகு பக்கத்துல நின்று சாரிப்பா, இரவுல தெரியலப்பா, அதனால் மன்னிச்சிங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம் இந்த பெண்கள். அப்படி இல்லையா, எந்த அளவுக்கு உராய்வு ஏற்பட்டிருக்குதோ அதை நாங்கள் சரி பண்ணி கொடுத்துட்றோம், ஏதாவது காசு கூட கொடுத்துட்றோம், வேணாப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த காரை உராசின விஷயமானது இந்த பெண்களுக்கு தெரியலையா, இல்லை தெரிஞ்சும் நிற்காம வந்துட்டாங்களான்னு தெரியல. ஆனால் அடுத்தது இந்த இளைஞர்கள் காரு கிராச் ஆனதை பார்த்துருக்காங்க. அவங்கள மடக்கி அவங்க கிட்ட கேட்கணும், உராசிட்டு நீங்கள் பாட்டுன்னு போறீங்களே அப்படின்னு நினைச்சவங்க அந்த பெண்கள் காரை இந்த இளைஞர்கள் பின்தொடர்ந்திருக்கின்றார்கள். காரு நிற்காம போறதுனால தான் காரை குறுக்கு விட்டு மடக்கி இருக்கிறாங்க, கதவை திறக்க சொல்லியிருக்கிறாங்க. கார் ஓட்டினவரை பொறுத்த வரைக்கும் காருக்குள்ள பெண்களாகவே இருப்பதனாலும் ஒரு குழந்தை இருப்பதனாலும் அவங்கெல்லாம் மொத்தமா இளைஞர்களாக இருப்பதனாலும் போதை வஸ்தை போட்டு இருப்பதனாலும் கார் கதவை திறந்தோம் என்றால் ஏதாவது நடக்கும் என்பதனால கார் கதவை திறக்கல அப்படின்னு காவல்துறையினர் சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த சம்பவம் ஏதோ இன்னைக்கு நடந்த மாதிரி சமூக வலைத்தளத்துல இந்த வீடியோ ஆனது வைரலாகி கொண்டிருக்குது. ஆனா ஆக்சுவலா இந்த சம்பவத்தை பார்க்கும்பொழுது இருபத்தி ஏழாம் தேதி ஜனவரியே நடந்துட்டு இருக்கிறது. இந்த சம்பவம் நடந்த பிறகு இந்த பெண்கள் ஒட்டுமொத்த பேரும் போயிட்டு ஈசிஆர் சாலையில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல புகார் அளித்திருக்கிறாங்க. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஈசிஆர் சாலை கானாத்தூர்ல தான். அந்த சாலையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வந்து பீக்கா இருக்கக்கூடிய சாலை தான். இரவு பகல் எல்லாமே பாண்டிச்சேரிக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, அந்த பகுதியில் வந்து பார்த்தா நிறைய கிளப் இருக்கும், கிளப்புக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, நிறைய பேரும் அந்த சாலையை பயன்படுத்துவாங்க. இரவு பகல் என்று பார்க்காம கூட்டம் அலைமோதி கொண்டு தான் இருக்கும். அந்த சாலையில தான் இந்த நிகழ்வானது நடந்திருக்கிறது. அதனால காரை உராசனனால தான் அந்த இளைஞர்கள் இந்த பெண்களை மடக்கி இருக்கிறாங்க, தப்பான எண்ணமெல்லாம் கிடையாது அப்படின்னு வந்து காவல்துறை விளக்கம் அளித்திருக்குது. இதுல எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஈசிஆர் சாலையில அந்த பெண்களுக்கு நடந்த கொடுமையை பார்க்கின்ற போது என் நெஞ்சே பத பதைக்குதியா, பின்தொடர்ந்தவனை விரட்ட வேண்டும் என்றால் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களை அழைச்சாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார்ல இருந்தவங்க அக்கம் பக்கத்தினரை அழைச்சிருக்கிறாங்க, உறவினர்களை அழைச்சிருக்கிறாங்க. இப்படி அழைத்ததன் காரணமாகத்தான் அவனுங்க இந்த பெண்களை விட்டுட்டு நகர்ந்திருக்கிறாங்க. இந்த விஷயம் தொடர்பாக காவல் நிலையத்துல போயிட்டு பெண்கள் புகார் அளிச்சிருக்கிறாங்க. அப்படி புகார் அளிக்கின்ற போது காவல்துறையினர் என்ன சொல்லியிருக்காங்களாம், ஏமா நைட்லாம் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியை கேட்டிருக்காங்களாம். திமுக ஆட்சியில பெண்கள் இரவுல போறதுக்கு கூட சுதந்திரம் கிடையாதா? அது மட்டும் இல்ல, திமுக கொடியை கட்டிக்கிட்டு தான் வந்து தான் பெண்கள் கிட்ட அலப்பறை பண்ணியிருக்கிறான். பெண்களுக்கு எதிரான வன்முறை செய்வதற்கு திமுக கொடியும் அதனுடைய அடையாளங்களும் லைசன்ஸா?
அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்ல, காவல்துறையை பொறுத்த வரைக்கும் திமுக காரங்களா இருந்தா அவங்க மீது நடவடிக்கை எடுப்பது ஆமை வேகத்தில் இருக்குதே அப்படின்னு வர எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கின்றார். நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், இந்த சம்பவம் இருபத்தி ஏழாம் தேதி நடந்திருக்குது. ஆனா காவல்துறை இன்னைக்கு தான் விளக்கம் அளிச்சிருக்குது. இந்த வீடியோ சமூக வலைதளத்துல வைரலான பிறகுதான் அதற்கான விளக்கத்தையே அளிச்சிருக்குது. இந்த வீடியோ சமூக வலைதளத்துல வைரல் ஆகலன்னு வச்சுங்களேன், இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாகவும் திமுக காரணங்க துரத்துனதாகவும் நமக்கு தெரியாமையே போயிட்டு இருக்கும். காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது என்று சொல்லியிருக்காது, நடவடிக்கையும் எடுத்திருக்காது. அதனால தான் திமுக காரன் என்பதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா ஆம வேகத்துல நடவடிக்கை எடுப்பீங்களா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கின்றார். இந்த வழக்கிலையாவது கண்ணியமா எஃப்ஐஆர் போட்டு அந்த எஃப்ஐஆர் வெளியாகாம பார்த்துக்கிட்டு உரியவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுங்கய்யா. ஏன்னா அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல எஃப்ஐஆரை லீக் பண்ணிவிட்டீங்க, அந்த பெண்ணுடைய மானமே போச்சு. இதுலையாவது எஃப்ஐஆரை லீக் பண்ணாம உரியவர்களுக்கு உரிய தண்டனை வாங்கி கொடுங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தி இருக்கின்றார். நம்முடைய அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும்
இன்னைக்கு ஈசிஆர்ல சுதந்திரமாக ஒரு நாட்டில் மகாத்மா காந்தி அவங்க எப்ப சொன்னாங்க, ஒரு பெண் நள்ளிரவுல சுதந்திரமாக என்னைக்கு நடந்து போறாங்களோ அன்னைக்கு முழு சுதந்திரம் கிடைத்து விட்டதாக சொன்னாங்க. இந்தியா முழுவதும் முழு சுதந்திரம் கிடைத்ததாக நான் பார்க்கின்றேன். தமிழகத்திற்கு முழு சுதந்திரம் கிடைக்கல. ஏன்னா நள்ளிரவுல பெண்கள் போனா பிரச்சனை, பகல்ல போனா பிரச்சனை. அண்ணா பல்கலைக்கழகம் கூடிய பெண் ஏழே முக்கால் மணிக்கு சாயந்தரம் நடந்து போனா பிரச்சனை. இது இரவு மட்டுமல்ல, பகல் மட்டுமல்ல, எல்லா நேரத்திலும் கூட தமிழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது தினமும் ஊர்ஜிதமாகிக் கொண்டிருக்கிறது. நேற்று ஈசிஆர் சாலையில வந்திருப்பது மற்றும் ஒரு உதாரணம்.
நான் இருக்கின்ற ஈசிஆர் சாலையில தான் இது நடந்திருக்கிறது. அந்த ஈசிஆர் சாலையில காலையிலும் அதிகாலை வேளையிலும் மாலையிலும் பெண்களும் ஆண்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பயணிப்பாங்க. அப்படி பயணிக்கின்ற போது காவலர்கள் வந்து அதிகமாக இருக்க மாட்டாங்க. கிளப்புகள் இருக்கிறது, ஹோட்டல்ஸ் இருக்கிறது, பாண்டிச்சேரிக்கு போவாங்க. இப்படி நிறைய பேரும் பயணப்படுவது அவங்களுக்கென்று ஒரு சோசியல் லைஃப் இருக்குது, அதை நம்ம பயன்படுத்திக்கணும் என்பதுக்காக போகிறாங்க. அவங்க உரிமையை யார் தடுப்பது? ஆனாலும் திமுக காரன் கொடியை கட்டிக்கிட்டு இந்த மாதிரி அலப்பறை பண்ணுறான்னு அந்த பெண்களுக்கான பாதுகாப்பை இந்த காவல்துறை என்னத்தை உறுதிப்படுத்தும்? திமுக ஆட்சியில் இரவுலையும் பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு, பகலிலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ரோட்லையும் இல்லை, வீட்லையும் இல்லை, அண்ணா பல்கலைக்கழகத்திலும் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஏன் இதெல்லாம் தொடர்ச்சியாக நடக்குது தெரியுமா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேட்டுட்டு, காவலர்கள் குறைவு, காவலர்கிட்ட ஆயுதங்கள் குறைவு, ஆடா போலீஸ்காரங்களை வேலைக்கு ஆள் எடுங்கன்னாலும் ஆள் எடுக்க மாட்டுறாங்க.
ஆனா அவங்களுக்கு ரோந்து வாகனம் கொடுங்கன்னாலும் ரோந்து வாகனம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மொத்தத்துல காவல் நிலையத்தை அதிகரிங்க அப்படின்னு சொன்னாலும் காவல் நிலையத்தை அதிகரிக்கவும் மாட்டுறாங்க. இப்படியெல்லாம் பல குறைபாடுகளை வச்சுக்கிட்டு பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களை எப்படி தடுக்கிறது? இன்னைக்கு இவனுக்கு மீது என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க? திமுக ஆதரவாளர் என்று சொல்கின்றவனுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதற்கே நாம உயர்நீதிமன்றம் ஓட வேண்டியதா இருக்குது, சிறப்பு புலனாய்வு குழுவை போட வேண்டியதா இருக்கிறது. ஆனா இந்த கார்ல வந்து பெண்களை மிரட்டினவன் வந்து பாத்தீங்கன்னா திமுக காரனாவே இருக்கிறான். இவனுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதுக்கு நாம எந்த கோர்ட்டுக்கு போறது அப்படின்றதுதான் அண்ணாமலை எண்ணமா இருக்குது. இவனுக்கெல்லாம் உரிய தண்டனை கிடைக்குமா என்பதெல்லாம் சந்தேகம். அதனால பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடைபெறுவதற்கு முன்பாகவே தடுத்துடுங்கப்பா. அதற்காக காவல்துறையினருக்கு வாகனங்களை கொடுங்க, நிறைய காவல்துறையினரை போடுங்க, நிறைய பேரை வேலைக்கு ஆள் எடுங்க, காவல் நிலையங்களை திறங்க அப்படின்னு சொல்லி ஆரோக்கியமான ஆலோசனையை அண்ணாமலை அவர்கள் வழங்கியிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, நம்ம ஆளுநரை பொறுத்த வரைக்கும் சென்னை பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு நகரமா மாறி போயிடுச்சான். பெண்கள் கண்ணீரோடு வந்து ஆளுநர்கிட்ட புகார் தெரிவிக்கின்றார்களாம். ஸோ திமுக ஆட்சி வந்த பிறகு யாருக்கும் பாதுகாப்பு இல்லை, அதுல பெண்களுக்கு மட்டும் என்ன விதிவிலக்கா அப்படின்றதான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குதுங்க. அப்புறம் அண்ணா பல்கலைக்கழக விஷயம், அண்ணா பல்கலைக்கழக விஷயம் என்று சொன்னமே, அந்த ஞானசேகரன் யார்கிட்டையெல்லாம் பேசினா அப்படின்ற தகவலை சிறப்பு புலனாய்வு குழுவானது கண்டறிந்திருக்கிறதா. இதுல ஸ்பெஷல் விஷயம் என்ன தெரியுமா? யாரெல்லாம் ஊடகம் வச்சு நடத்துறாங்களோ அந்த ஊடகத்துல வேலை செய்யக்கூடிய செய்தியாளர்கிட்ட இருக்கக்கூடிய செல்போனை கூட சிறப்பு புலனாய்வு குழுவானது வாங்கி வச்சிருக்குதாம். அப்ப ஞானசேகரனுக்கும் பிரபல தொலைக்காட்சியினுடைய செய்தியாளர்களுக்கும் என்ன தொடர்பு என்பதை பற்றி தெரியல. நம்ம அண்ணாமலை அவர்கள் கூட செய்தியாளர்களை இந்த அரசாங்கம் பழி வாங்குகிறதா? ஞானசேகரன் விஷயத்துல பிரபல தொலைக்காட்சியினுடைய நிருபருடைய செல்போனை ஏன் பறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காரு. குற்றவாளிகளுக்கும் செய்தியாளர்களுக்கும் என்ன தொடர்பு? ஞானசேகரன் செய்தியாளர்களுக்கு என்ன படி அளந்தான்? இப்படி பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. இல்ல ஊடகம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணு, அந்த தூணை திமுக சிதைக்கிறதா? இந்த ஞானசேகரன் விஷயமானது இந்த தொலைக்காட்சிகள் மட்டும் செய்தியா போடலன்னா வெளியே வந்திருக்காது. இந்த முறையில நம்ம மிரட்டுவோம் அப்படின்னு மிரட்டி இருக்குதா? சவுக்கு சங்கர் இதெல்லாம் கேள்வியா கேட்டிருக்காருங்க, நான் இல்லை. சரிங்க, பெண்களுக்கு இந்த மாதிரியான பதைப்பதைப்பு நிகழ்வை நிகழ்த்தின அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தா சரியா இருக்கும்? புதிய சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் அஞ்சு வருஷம் ஜெயில் தண்டனை போடலாமா? அவன் திமுக காரனாக்குறானே, கிடைக்குமா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.